Welcome to kuchalakorner. எல்லாருக்கும் வணக்கம். டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும், அதாவது நேற்று வரைக்கும் சொர்க்கவாசல் திறந்து வச்சு அதன் மூலமாக பெருமாளை தரிசிக்க வந்த பக்தர்களுடைய எண்ணிக்கை என்ன, அந்த பத்து நாட்களில் மொத்தமாக சேர்ந்த காணிக்கையோட கணக்கு என்ன, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் டிடிடி இஓ இன்னைக்கு, அதாவது டிசம்பர் ரெண்டாம் தேதி திருமலையில் இருக்கிற அன்னமய பவனில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் விளக்கமாக சொல்லியிருக்காருங்க. அந்த டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி மூணுலேருந்து ஜனவரி ஒன்று வரைக்கும் சொர்க்கவாசல் தரிசனம் கொடுத்த அந்த பத்து நாட்களில் பக்தர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் க்யூ லைனில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் டிடிடி இஓ திரு ஏவி தர்மா ரெட்டி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பத்து நாட்களில் பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு விஐபி பிரேக் புரோட்டோகால் டிக்கெட்கள் கொடுத்ததாகவும், ஆனால் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு பேர் மட்டுமே தரிசனத்துக்கு வந்ததாகவும், அறுநூற்றி எழுபத்தி ஏழு பேர், அதாவது மூணு புள்ளி மூணு சதவீதம் பேர் வரலை அப்படின்றதையும் சொல்லியிருக்காருங்க. அடுத்து ட்ரஸ்ட் மற்றும் ஸ்கீம் டோனர்ஸ்க்கான டிக்கெட்ஸ் வந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு டிக்கெட்கள் ஆன்லைனில் ரி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதாகவும், ஆனால் அதில் ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு பேர் மட்டுமே தரிசனத்துக்கு வந்ததாகவும், நானூற்றி எழுபது பேர், அதாவது ஏழு சதவீதம் பேர் வந்து வரல தரிசனத்துக்கு அப்படின்றதும் சொல்லியிருக்காருங்க. ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் டோனர்ஸ்க்கான டிக்கெட்ஸ் வந்து இருபதாயிரம் டிக்கெட்ஸ் கொடுத்ததாகவும், அதில் தொள்ளாயிரத்தி பதினேழு பேர், அதாவது நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் வரல அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் முந்நூறு ரூபாய் ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, முந்நூறு ரூபாய் டிக்கெட்ஸ் வந்து ஆன்லைனில் கொடுத்ததாகவும், இல்லை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் மட்டும் தரிசனத்துக்கு வந்ததாகவும், இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு பேர், அதாவது பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் தரிசனத்துக்கு வரல அப்படின்றதும் குறிப்பிட்டிருக்காங்க. ஏறக்குறைய நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு டைம் ஸ்லாட் டோக்கன், அதாவது திருப்பதியில் கீழ் திருப்பதியில் நம்ம கொடுக்குறாங்க இல்லைங்களா, ஃப்ரீயாக ஆதார் கார்டு காமிச்சு வாங்குகிற டைம் ஸ்லாட் தர்ஷன் டோக்கன்ஸு, அது வந்து நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு டைம் ஸ்லாட் டோக்கன் கொடுத்ததாகவும், அதில் மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் தரிசனத்துக்கு வந்ததாகவும், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பேர், அதாவது இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் வரல அப்படின்ற ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. வைகுண்ட வாசல் தரிசனம் கொடுத்த இந்த பத்து நாட்களில் நாற்பது புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் வந்து டி உண்டியில் கலெக்ட் ஆனதாகவும், முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் சேலானதாகவும், புள்ளி ஒன்று நாலு லட்சம் பக்தர்கள் முடிக்காணிக்கை கொடுத்ததாகவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து அலிபிரி கிட்ட இருக்கிற பாதாள மண்டபம் ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு ப பல முறை லெட்டர் போட்டும் அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உள்ளூர்கிட்ட இருக்கிற ஸ்ரீநாத் சுவாமி டெம்பிளோடைய சுவர் இடிஞ்சதை பற்றி லெட்டர்ஸ் அனுப்பினதுக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. டிடிடியில் கோயில் கட்டுறதுக்கும் இந்த சுவர்களை கட்டுறதுக்கும் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் மற்றும் ஸ்தபதிஸ் இருக்காங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஜம்மு, விசாகப்பட்டினம், ஹைதராபாத், ஒடிஷா, கன்னியாகுமரி, பேட்டா மற்றும் சூடவரம் ஆகிய இடங்களில் நிறைய கோயில்ஸ் வண்டர்ஃபுல்லாக கட்டியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அலிபிரி நடைபாதையில் சிறுத்தை புலி மற்றும் மற்ற காற்று விலங்குகள் நடமாடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரெகுலராக அதை அலர்ட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுங்க டிடிடிலேருந்து வந்து லேட்டஸ்ட் அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னையிலேருந்து, அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து திருப்பதியில் கொடுக்குற ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் சொல்கிற நம்ம ஃப்ரீயாக போய் வாங்குகிறோம் இல்லைங்களா, எஸ்எஸ்டி டோக்கன் சொல்கிற டோக்கன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் சொல்கிற ஃப்ரீ தர்ஷன் டோக்கன்ஸ் வந்து கீழ்த்திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற விஷ்ணு நிவாசத்துலேயும், பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் என்ட்ரிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்லேயும், அலிபிரி பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ்லேயும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸ்ரீவாரி மெட்டு வழியாக போகிற பக்தர்களுக்கு அந்த ஸ்ரீவாரி மெட்டுக்கிட்டேயே ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே இந்த ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் சொல்கிற எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். kuchalakorner YouTube சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்டை kuchalakorner Instagram பேஜ்லையும் ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி.